அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களில் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்னோடு பார்க்கின்ற போது இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனை தான். குறிப்பாக ஓரிரு நாட்களுக்கு முன்னரும் இந்தியாவிலிருந்து, அதாவது இந்த தமிழ்நாட்டிலிருந்து மீன்பிடிக்க வந்த இருபத்தி இரண்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இப்போது நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. இதனால் இப்போது தமிழ்நாட்டிலே மீனவர்கள் போராட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலும் ராமேஸ்வரம் பகுதியிலே தொழிலுக்கு செல்லாமல் ஒரு நாள் வேலை அடையாள வேலை நிறுத்த போராட்டத்திலே மீனவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னரும் தொடர்ச்சியாக பல காலமாக இப்படியான போராட்டங்களிலே மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இலங்கை மீனவர்கள், இலங்கை தமிழ் மீனவர்களும் இங்கே அதாவது தங்களுடைய வலைகள் அழிக்கப்படுகின்றது, தங்களுடைய தொழில் உபகரணங்கள் சேதப்படுத்தப்படுகின்ற அடிப்படையிலே சொற்ப நாட்களுக்கு முன்னர் இந்தியாவுடைய துணை தூதரகம், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்தியாவுடைய துணை தூதரகத்தை முற்றுகையிட்டெல்லாம் போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள். இப்போதும் நேற்றைய தினம் கூட மன்னாரிலே மீனவ சங்கங்கள் போராட்டங்களை மேற்கொண்டிருந்தது. இப்படியாக இரண்டு பகுதியிலும் உள்ள மீனவர்கள் தங்களுடைய இடர்பாடுகளை எடுத்துச் சொல்லி போராட்டங்களை மேற்கொள்கின்ற போதும் எந்த இந்த இரண்டு அரசுகளுமே கண்டுகொள்ளாத நிலை காணப்படுகின்றது. இதனால் தமிழர்களுக்கு இடையிலேதான் ஒரு விரிசல் விரிசல் நிலை ஏற்படுகின்ற தன்மை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம் பற்றி தான், இது எதற்காக என்பது பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே ஒரு மிகப்பெரிய, அதாவது இலங்கையையும் இந்தியாவையும் ஒரு கடல் பிரிக்கின்றது. அந்த கடலிலே அதிக மீன்வளம் கொண்ட கடலாக காணப்படுகின்றது. இது அதிக மீன்வளம் கொண்ட கடலாக காணப்படுவதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த மன்னார் வளைகுடா பகுதிகள் மிகவும் ஒரு பாசி வகைகள் நிறைந்ததும் மீன்களுடைய வாழிடம் அதிகமாகவும் காணப்படுகின்ற பகுதியாக இருக்கின்றது. இதனால் மூன்று கடலடித்தள மேடைகளாக இதை பிரித்திருக்கின்றார்கள் இந்த மீன்பிடி சார்ந்த நிபுணர்கள். எனவே மீ இந்த மீன்வளம் சார்ந்த நிபுணர்கள் இதிலே பேதுரு கடலடித்தள மேடை, மன்னார் கடலடித்தள மேடை, வாட்ச் கடலடித்தள மேடை என்று இது பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இவை அத்தனையும் இலங்கையினுடைய, அதுவும் பெரும்பாலான பகுதிகள் இலங்கையினுடைய இலங்கையினுடைய கடல் எல்லைக்குள்ளே தான் அமைந்திருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம் தொடக்கம் பருத்தித்துறை முனை தொடக்கம் புத்தளம் வரையிலான பகுதிகளுக்குள்ளே இந்த இந்த மூன்று கடலடித்தள மேடைகளும் அமைந்திருக்கின்றது. இந்த பகுதிகள் தான் அதிகமான அதாவது ஆழிகளிலே இருந்து வருகின்ற மீன்கள் இனப்பெருக்கத்தை மேற்கொள்வதற்கு தகுந்த இடமாக காணப்படுகின்றது. அதிகமான பிளாண்டன்கள் காணப்படுகிறது, அதாவது நீரியல் தாவரங்கள் காண பாசி வகைகள் காணப்படுகின்ற இடமாக இருக்கின்றது. அரிய வகை பாசிகள்லாம் இந்த பகுதிகளிலே காணப்படுகின்றது. அத்தோடு மணல் திட்டுக்கள் காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்படுகிற, இந்தியாவினுடைய ஆறுகளினால் கொண்டு வரப்படுகின்ற வண்டல்கள் எல்லாம் படிய விடப்படுகின்ற மணல் திட்டுகளாக இது காணப்படுவதனால் அதிகமான மீன் மீன்வளம் கொண்ட பகுதிகளாக காணப்படுகின்றது. முன்னர் காலத்திலே மீனவர்கள், அதாவது இலங்கை தமிழ் மீனவர்களும் இந்திய தமிழ் மீனவர்களும் அங்கே தொழிலே ஈடுபடுகின்ற போது அந்த அளவிற்கு விருத்தியடைந்த உபகரணங்கள் அவர்களிடம் இருக்கவில்லை.
மாறாக பாரம்பரிய வலைகளை பயன்படுத்தியும் பாரம்பரிய கலங்களை பயன்படுத்தியும் தான் அவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டார்கள். இதனால் அங்கே பிரச்சனைகள் தோன்றவில்லை. ஆனால் தற்போதைய காலகட்டங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரச்சனைகள் தலைவிரித்து ஆட ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இருதரப்பினுடைய நியாயத்தை பார்க்க வேண்டும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் மீனவர்கள், அதாவது வடபகுதி மீனவர்கள் குற்றம் சுமத்துகின்ற ஒரு விடயம் என்னென்று பார்க்கின்ற போது இந்தியாவிலிருந்து வருகின்ற இழுவை மடியினால் தங்களுடைய வலைகளுக்கு ஆபத்து இருக்கின்றது என்பதை குறிப்பிடுகின்றார்கள். அதாவது அங்கே அவர்கள் பயன்படுத்துகின்ற இழுவை மடி, அதே போன்ற முப்புரிப்பு வலைகள் என்று பலதரப்பட்ட தடை செய்யப்பட்ட இலங்கையில் இந்த வலைகள் எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படியான வலைகளை பயன்படுத்தி கடலின் அடித்தளத்தோடு சேர்த்து மிகப்பெரிய சங்கிலிகளை கட்டி இழுத்து கொண்டு வருவதனால் கடல் அடித்தளம் பாதிக்கப்படுகின்றது. அங்கே கடல் தொழிலுக்காக பயன்படுத்தப்படுகின்ற இலங்கை மீனவர்கள் மாத்திரமல்ல, இந்தியாவினுடைய பாரம்பரியத்தை பயன் பாரம்பரிய மீன்பிடி முறையிலே மேற்கொள்கின்ற மீனவர்களுடைய வலைகள் சேதப்படுத்தப்படுகின்ற விடயம் காணப்படுகின்றது. இதனால் பெருவாரியாக ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதாவது கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வரை பெறுமதியான வலைகள், இரண்டு லட்சம் பெறுமதியான வலைகள் எல்லாம் நாசமாக்கப்படுகின்ற, அதனுடைய மிதவைகள் அறுத்து விடப்படுகின்ற போது வலைகள் அப்படியே நீரோட்டத்தோடு அடித்து இழுத்து செல்லப்படுகின்ற தன்மைகள் எல்லாம் காணப்படுகின்றது. இதனால் பல காலமாகவே போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனாலும் விடுதலை போராட்டம் இருந்த காலத்திலே இந்த போராட்டங்கள் எதுவுமே இடம்பெறவில்லை, இப்படியான விடயங்கள் எதுவுமே நடைபெறவில்லை. சுமூகமாகத்தான், அதாவது சாதாரணமாகத்தான் இந்த விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் பின்னர் இந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் இரண்டு இரண்டு பகுதி மீனவர்களுடைய தொழில் நடவடிக்கைகளும் கொஞ்சம் விரிவாக்கப்பட்டிருந்தது. விரிவாக்கப்பட்டதன் காரணமாக இப்போது பிணக்குகள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. இங்கே யாழ்ப்பாணத்தில், அதாவது இலங்கை வடபகுதி மீனவர்கள் இப்படி இதை தங்களுடைய நியாயப்பாட்டை குறிப்பிடுகிறார்கள். அங்கிருக்கின்ற மீனவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, தாங்கள் எல்லை தாண்டாத போதும் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுகின்றோம். தங்களுடைய வலைகளை அந்த இடத்திலே நாங்கள் சில இடங்களில் உலர விடுவதற்கு தாங்கள் தங்குகின்ற போதும் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுகின்றோம். அது மாத்திரமல்லாமல் தொழில் அதாவது இங்கே எல்லை பிரிக்கப்பட்டிருக்கின்றது, எல்லை சரியாக எங்களுக்கு அடையாளம் தெரியாதனால் அவர்களுடைய எல்லைகளுக்குள்ளே போகின்ற போது நாங்கள் கைது செய்யப்படுகின்றோம். எனவே வெறுமனே கைது செய்யத்தான் பட்டார்களா என்று பார்க்கின்ற போது அதற்கும் ஒரு படி மேல் எத்தனையோ பேரை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இலங்கை கடற்படையினர். காரணம், இதற்கு எதிராகவே இங்கே யாழ் பல்கலைக்கழகம் உட்பட பல அமைப்புகள், தமிழ் தேசிய பாதையை பணிக்கின்ற அமைப்புகள் எல்லாம் கடுமையாக எதிர்ப்பை தெரிவித்திருந்தது இலங்கையிலிருந்து. அதாவது மீனவர்களை சுட்டதற்கு, தமிழ் மீனவர்களை சுட்டு விட்டார்கள் என்று கடுமையாக எதிர்ப்புகளை தெரிவித்து போராட்டங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்று. அப்படி இருக்கின்ற போது தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை அப்படியே தான் அதை செய்து கொண்டிருந்தது. ஆனாலும் இரு பகுதி மீனவர்களும் தங்களுடைய நியாயப்பாட்டை எடுத்து கூறியிருந்தார்கள். இரு பகுதி மீனவர்களுடைய கருத்தும் இன்று வரையிலே இந்த குரல் கேட்கப்படாத குரலாகத்தான் இருக்கின்றது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்களும் தங் அதாவது தங்களுக்கு தேவையான விடயங்களை பூர்த்தி செய்து தாருங்கள், தங்களுடைய மீன்பிடி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கென்று அவர் அந்த அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுகின்ற போது அந்த அரசாங்கம் கண் தெரியாத அரசாங்கமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கையிலே இருக்கின்ற மீனவர்கள், தமிழ் மீனவர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தால் அப்பொழுது அது எப்படி இருக்கும் என்று தெரியும் தானே. என்றால் சும்மாவே கண்டுகொள்ள மாட்டார்கள், மீனவர்கள் வெறுமனே கோரிக்கை விடுத்தால் கண்டுகொள்வார்களா என்ற அடிப்படையிலே அவர்கள் அதையும் விட்டுவிட்டார்கள். இதனால் இரண்டு பகுதி தமிழர்களுக்கும் இடையிலே தான் கொஞ்சம் முரண்பாடுகள் ஏற்படுகின்ற நிலை காணப்படுகின்றது. காரணம், இதனால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்றது. ஊடகங்களிலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை முன்வைக்கின்ற போது அது ஒவ்வொருவருடைய மனங்களிலும் பிழையாக சென்று சேர்கின்ற தன்மை காணப்படுகின்றது. ஆறாத வடுக்களாக பதிந்து போகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தினால் இரண்டு பகுதி மீனவர்களுக்கும் இடையிலான இந்த தொப்புள் கொடி உறவென்று பாரம் அன்று தொன்று இன்று வரையிலே சொல்லிக் கொண்டு வருகின்ற அந்த வார்த்தையானது கொஞ்சம் மங்கி போவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. ஒரு காலகட்டத்திலே இங்கிருந்து எங்களை அடித்தார்கள். அதாவது இந்த எண்பத்தி மூன்றுக்கு பிற்பட்ட காலங்களில் எங்களை அடிக்கின்ற போது ஐயோ என்று நாங்கள் ஓடிய இடம் தமிழ்நாடு. அதே போன்று தமிழ்நாட்டிலிருந்து அங்கிருந்து தான் பலர் அங்கிருந்து தோணிகள் வாயிலாக இங்கே வந்திருந்தார்கள். அதாவது ஒரு காலகட்டங்களிலே இந்த மலையக தமிழர்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது அப்படியான வழிகள் தான். எனவே இரண்டு நாட்டுக்கும் இடையிலே பல காலமாகவே இந்த தமிழர்களுக்கு இடையிலே சகோதர உறவானது நிலைத்திருக்கின்ற போது இவற்றை சீர்குலைக்கின்ற வகையிலே இப்போது இலங்கை இந்திய அரசுகள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. யாரும் மறுத்துவிட முடியாது. உதாரணமாக பார்க்கின்ற போது பாகிஸ்தான் எல்லையிலே பாகிஸ்தான் இராணுவமோ சரி அல்லது இந்த குறிப்பாக சீன இராணுவமோ சரி இந்தியர் ஒருவரை தாக்கிவிட்டாலோ அல்லது இந்தியர் ஒருவரை கைது செய்தால் ஒட்டுமொத்த நாடுமே திரண்டு போய் அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி கொண்டிருப்பார்கள். உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கலாம், இல்லை அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்று எல்லோருமே அங்கே பறந்தடித்து சென்று அங்கே உடனடியாக நீதி கேட்பார்கள். ஆனால் நடப்பது இங்கே அந்த இந்தியாவுடைய அடியிலே இருக்கின்ற தமிழர்களுக்கு என்பதால் அவர்கள் அதை கண்டுகொள்கின்றார்கள் இல்லை. இந்திய அரசு இதை பார்த்தும் பார்க்காதது போன்றிருக்கின்றது. ஏனென்றால் அடிபட போவது தமிழர்கள் தான் என்ற நிலையிலே அவர்களுக்கு தேவை இந்த ஒட்டுமொத்த இலங்கை, அதாவது சிங்கள தேசம் என்பது அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. காரணம், அவர்கள் தான் பெரும்பான்மையாக இருப்பதனால் அவர்களுடைய தயவிலே தான் அரசாங்கம் இயங்கும். இதனால் அவர்களுடைய ஆதரவு இந்தியாவுக்கு தேவை. அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுடைய குரலை கேட்காமல் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே குறிப்பாக இலங்கை தமிழர்களுடைய குரல் என்றுமே கேட்கப்படுவதில்லை. கடற்தொழில் அமைச்சராக தமிழர் ஒருவர் இருந்தாலும் அவர் சொன்னாலும் இலங்கை மத்திய அரசுக்கு, இலங்கையினுடைய தென்னிலங்கை அரசு கேட்காது. மாறாக அவர்கள் அதாவது ஒரு நாள் இரண்டு அரசாங்கமும் மினக்கட்டு பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது இந்த இந்த விடயத்துக்கு தீர்வை கொண்டு வந்து விடலாம். சில சட்டத்திட்டங்களினூடாக இந்த இரண்டு மீனவர் இரண்டு நாட்டு மீனவர்களுடைய பிரச்சனைக்கும் தீர்வை கொண்டு வந்து விடலாம். அப்படி அதை செய்யாமல் இப்போதும் இழுத்தடிப்பு செய்து கொண்டு அங்கிருந்து வருகின்ற பட்டினியால் பசியால் வாடி மீன்பிடிக்க வருகின்ற மீனவர்களை கைது செய்வதும், இங்கிருந்து செல்கின்ற மீனவர்களுடைய வலைகளை அங்கிருந்து வருகின்ற மீனவர்கள் அறுப்பதுமாக மாறி மாறி இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனால் தமிழர்களுக்குள்ளே தான் விரிசல் ஏற்படுகின்றதை ஒழிய இரண்டு, அதாவது இந்தியாவுடைய மத்திய அரசும் இலங்கையினுடைய தென்னிலங்கை அரசும் குளிர்காய்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த விடயத்தை சரியாக இலங்கை தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற தமிழ் கட்சிகள் இதை நன்கு உணர்ந்து கொண்டு அங்கிருக்கின்ற குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்களோடு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காக முயற்சிக்க வேண்டும். ஆனாலும் அவையும் இடம்பெறவில்லை. மாறாக இது ஒரு இழுபறியான நிலையிலே இருக்கின்றது. ஏன் நாட்களுக்கு முன்னர் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்தார். ஜெய்சங்கர் அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கடிதம் அனுப்புகின்றார். இங்கிருக்கின்ற கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் கடிதம் அனுப்புகின்ற போது அந்த கடிதத்தை பற்றி அவர் இங்கு வந்து ஒரு வாய் கூட பேசவில்லை, வாய் திறந்து கூட பேசவில்லை. மாறாக அவர் பேசிவிட்டு சென்ற விடயமெல்லாம் இந்தியாவுடைய அபிவிருத்தி திட்டங்கள், இந்தியாவுடைய பொருளாதார திட்டங்கள், இந்தியாவுடைய கூட்டு ஒப்பந்தங்கள், எட்கா ஒப்பந்தம் பற்றி, அதானிக்கு கொடுக்கப்பட்ட காணிகள் பற்றி, வேறு என்னென்னலாம் இலங்கையிலே செய்யலாம் என்பது பற்றியும், தென்னிலங்கை ஆட்சியாளர்களை கைக்குள்ளே எடுப்பது பற்றியும் தான் அவர் பேசிவிட்டு சென்றிருக்கின்றார். அத்தோடு தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை இறக்குவதற்கு ஏதோ சூழ்ச்சி செய்கின்றார்கள் போல் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கை அரசும் இதை கண்டுகொள்ளாத நிலையிலே, காரணம் தமிழர்கள் தானே பட்டு தேரட்டும், இவர்களுக்குள்ளே முரண்பாடு வந்துவிட்டால் இங்கே என்ன நடந்தாலும் அங்கே அவர்கள் தட்டி கேட்க மாட்டார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை இப்போது உருவாக்குவதற்கு கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே இரண்டு நாட்டு அரசுமே இதுவரை காலமே கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முன்வரவில்லை என்றால் எந்த அளவிற்கு என்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற பலரும் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், பிளவு தமிழர்களுக்குள்ளேதானே வந்துவிடட்டும் என்பதுதான் இரண்டு நாட்டு அரசுகளுடைய சிந்தனையாகவும் இருக்கின்றது. எனவே இதை உரியவர்கள், அதாவது இந்த விடயத்தை தென்னிலங்கை ஆட்சியாளர்களோ மத்திய இந்தியாவுடைய மத்திய அரசோ கண்டுகொள்ளப் போவதில்லை. தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்றவர்கள் சரியாக, அதாவது இந்த விடயத்தை சரியாக உணர்ந்து கொண்டு இரு பகுதிகளுக்கும் இடையிலே சில ஒப்பந்தங்கள் அடிப்படையிலோ அல்லது சில பேச்சுவார்த்தைகள் அடிப்படையில் இதை தீர்த்து வைக்கின்ற போது அந்த விடயம் தீர்ந்து போகும். மாறாக இந்திய அரசோ இலங்கை அரசோ இதிலே தலை போட்டு இதை தீர்த்து வைக்காது என்பதுதான் இதிலே காணப்படுகின்ற நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. எனவே இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற மீனவர்கள் விடுதலை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையுமாக இருக்கின்றது. அதே போன்று இங்கிருக்கின்ற மீனவர்களுடைய வலைகளோ சரி அல்லது அவருடைய உபகரணங்களோ பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதும் எல்லோருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இது மிக விரைவில் இடம்பெறுகின்ற போதுதான் தமிழ் மீனவர்களுக்குள்ளே இடம்பெறுகின்ற இந்த பிரச்சினை முரண்பாடுகள் மிக விரைவிலே தீர்த்து வைக்கப்பட்டு மீண்டும் நாங்கள் சகோதரத்துவத்தோடு வாழ்வதற்கு சாத்தியம் ஏற்படும் என்பதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே இப்படியான விடயங்களை யார் தலை போட்டு முனைப்பாக செய்கின்றார்களோ அவர்களுக்கு முதல் கண்ணங்களுடைய நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். எனவே இது இடம்பெறுகின்ற போது சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.